இருக்கும். நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளப் போவதாக செய்திகள் வருகிறதே என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு, இந்த வயதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டா என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடுமா இல்லை பாட்டின்னு கூப்பிடுமா என்று விரக்தியாக சிரித்திருக்கிறார் நடிகை. நடிகைக்கு முன்பு தொடர்பாக இருந்த அந்த மந்திரியின் மனைவி சுமார் 8-9 ஆண்டுகளுக்கு முன்னால் காலமாகிவிட்டார். எனவே இப்போது மீண்டும் அந்த மந்திரியும் இந்த நடிகையும் தான் ஒரு உறவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவருக்கு மறுமணம் செய்யும் ஐடியாவே கிடையாது என்று சிலர் சொல்கிறார்கள். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.